திருவாரூருக்கு சென்றால் சிவனாக இருந்தாலும் சரி இரு காலையும் வெட்டுவேன் என்று கூறியுள்ளார். திருவாரூருக்கு யாரும் செல்லக்கூடாது, அப்படி மீறியும் சென்றால் இரண்டு காலையும் வெட்டி விடுவேன் என்று கூறினார் விறன்மிண்ட நாயனார். சேர நாட்டில் செங்குன்றூரில் பிறந்தவர் விறன்மிண்ட நாயனார். சிவனின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். ஒரு சமயம் விறன்மிண்ட நாயனார் திருவாரூர் சென்று தியாகராஜ பெருமானை வணங்கினார். அச்சமயம் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வந்திருந்தார். விறன்மிண்ட நாயனார் மற்றும் அங்கு பல சிவனடியார்களும் அங்கு இருந்தார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் யாரையும் வணங்காமலும் கண்டுகொள்ளாமலும் இருந்தார். இந்த விஷயமானது சிவனடியார்களுக்கு மிகவும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. சுந்தரரும் சிவபெருமானும் நெருங்கிய நண்பர்கள் போல உறவாடி கொள்பவர்கள். இதனால சுந்தரருக்கு சற்றே ஆணவம் ஏற்பட்டது. இது விறன்மிண்ட நாயனாருக்கு வருத்தமும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. சுந்தரரை விறன்மிண்ட நாயனார் அழைத்துள்ளார். ஆனால் அதையும் சற்றும் பொருள்படுத்தவில்லை. இதனால கோபத்தின் உச்சிக்கே சென்றார் விறன்மிண்ட நாயனார். இதனால சுந்தரருக்கு காட்சி கொடுக்கும் திருவாரூர் தியாகராச பெருமானின் மீதே கோபம் கொண்டார் விறன்மிண்ட நாயனார். இனி நான் திருவாரூருக்கு வரமாட்டேன் என்று சபதமும் மேற்கொண்டார். அது மட்டுமில்லைங்க, யாரும் திருவாரூருக்கு செல்லக்கூடாது, அப்படி சென்றால் அவர்களுடைய காலையும் வெட்டுவேன் என்று கூறி ஆண்டிப்பந்தல் என்ற ஊரிலே தங்கியிருந்தார். சிவபெருமான் விறன்மிண்ட நாயனார் கோபத்தை தணிக்க மாறு வேடம் பூண்டு சிவனடியாராக வேடம் தரித்து ஆண்டிப்பந்தலுக்கு வந்தார். விறன்மிண்ட நாயனாரை சந்தித்தார். அடியேன் சிவதொண்டன், திருவாரூருக்கு சென்று ஈசனை தரிசிக்க வேண்டும், வழி கூறுங்களே என்று கேட்டுள்ளார். ஏற்கனவே கொதித்து போன விறன்மிண்ட நாயனார், என்ன திருவாரூருக்கு செல்ல போகிறாயா, உன் இரு காலையும் வெட்டுவேன் என்று துரத்த ஆரம்பித்தார். சிவபெருமானும் ஓட பின்தொடர்ந்தே நாயனாரும் துரத்தி கொண்டே சென்றார். இறுதியில் இருவரும் திருவாரூருக்கே சென்று விட்டனர். வேடம் தரித்த சிவபெருமான் ஓர் இடத்தில் நின்று விட்டார். விறன்மிண்ட நாயனாரோ ஏன் நின்று விட்டீர் என்று களைப்பாகி விட்டதா என்றும் கேட்க, இல்லை இல்லை, தாங்கள் திருவாரூருக்கு செல்ல மாட்டேன் என்று கூறி திருவாரூர் மண்ணையே மிதித்து விட்டீர்கள் என்று கேட்டுள்ளார். அடே, இது திருவாரூரா, என்ன பாவம் இது என்று தன் காலையை தானே வாளால் வெட்டி கொண்டார் நாயனார். சிவபெருமான் காட்சி கொடுத்து தடுத்தாட்கொண்டார். நாயனாரும் கைலாயம் அடைந்தார். என்னங்க, இது போன்ற வரலாற்று சிறப்புடைய காணொலிகள் நம்ம காணொலியில இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.